எந்த நேரத்தில் உங்களுக்கு அது கொடுத்தா அது உங்களுக்கு நல்லதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த நேரத்தில் உங்களை வந்து சேரும். அதுதான் வந்து சமயத்தில் வருவாள் சமயபுரத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே சமயபுரம் எல்லைய விட்டு தாயாரே வாரும் அம்மா. அவ்வளோ ஒரு அழகு. அதுவும் அந்த கற்பூர ஆரத்தியில் அந்த அம்மா முகத்தை பார்க்கும்போது ஆஹா, முடியாது, இந்த ஒரு நாள் கூட முடியாது, என்னம்மா நான் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே வேணாங்க. வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவே நம்ம உடம்பு மேலே ஏறி வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஹாய் ஹன், வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. Samayapuram Mariamman, அந்த அம்மாவை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ அழகுங்க அந்த அம்மா. நம்ம கோவிலுக்கு போனோன்னு ரொம்ப நேரம் காத்துட்ருப்போம், அந்த அம்மாவை எப்போ பார்ப்போம் எப்போ பார்ப்போம்னு. ஒரே களைப்பாக இருக்கும் சில பேருக்கு. எப்படா வீட்டுக்கு போகலாம், எப்படா நெக்ஸ்ட்டு சாப்பிட்லாம், இன்னும் நம்ம அம்மாவை பார்க்க முடியலையே, இவ்வளோ நேரம் நிற்கிறோமே, இந்த மாதிரியெல்லாம் மைண்டில் இருக்கும் நிறைய பேருக்கு. ஆனால் அந்த அம்மாவை போய் கிட்ட பார்த்தோன்னே இந்த களைப்பெல்லாம் போயிடுங்க. அது எங்கே பறந்து போகும்னு தெரியாது. அந்த அம்மாவோட முகம் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான முகம், அவ்வளோ ஒரு அழகு. அதுவும் அந்த கற்பூர ஆரத்தியில் அந்த அம்மா முகத்தை பார்க்கும்போது ஆஹா, கேட்கவே வேணாங்க. இது வந்து யாரும் வந்து சொல்லி மற்றவங்களுக்கு புரிய வைக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது நம்மளே கிட்ட போய் அந்த அம்மனை பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
இந்த SAMAYAPURAM MARIAMMAN கோவிலில் நம்ம போய் அங்கே நின்னோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு வைப் கிடைக்கும். பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். எங்கேயுமே இல்லாமல் அந்த இடத்துல அங்கே போனோன்னே, அதுவும் அந்த அம்மாவை பார்த்து தரிசிச்சுட்டு குங்குமம்லாம் வாங்கி வச்சுட்டு நம்ம இப்படி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவே நம்ம உடம்பு மேலே ஏறி வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுவும் அம்மா கழுத்தில் வந்து அழகான மாலை, அது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்கும் அது. அந்த அம்மாவோட கழுத்தில் அந்த மாலையை நமக்கு கொடுப்பாங்க. அந்த அம்மன் போட்டிருந்த அந்த மாலையை நமக்கு கொடுக்கும்போது, அந்த மாலையை நம்ம அதை வந்து போட்டுக்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கே, அப்படியே அம்மா நமக்குள்ளே இறங்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் நமக்கு. நம்ம தான் அம்மன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சமயபுரம். அந்த அம்மாவை பார்த்து தரிசிச்சுட்டு நம்ம திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே திரும்ப எப்படா அந்த அம்மாவை போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்குங்க. எனக்கு மட்டும் இல்லை, நான் நினச்சிட்டு இருந்தேன் நமக்கு மாத்திரம்தான் அப்படி இருக்குன்னு கிடையாது. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். திரும்ப திரும்ப அந்த அம்மா முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப நம்ம போய் எப்போ பார்ப்போம், இன்னைக்கு அந்த அம்மா வந்து என்ன சேலை கட்டியிருப்பாங்க, மஞ்சள் சேலையில் அலங்கரிச்சிருப்பாங்களா, இல்லை சிகப்பு சேலை கட்டியிருப்பாங்களா, என்ன மாலை போட்டிருப்பாங்க, எப்படி இருக்கும் அலங்காரம், இந்த மாதிரிலாம் வந்து மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அம்மாவை நினச்சிக்கிட்டே இருப்போம், சமயபுரம் மாரியம்மா சமயபுரம் மாரியம்மா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அம்மா வந்து நம்ம மனசில் உட்காந்துருவோம். இப்படிப்பட்ட ஒரு அம்மன் தான் சமயபுரம் மாரியம்மன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளாம் வந்து விரதம் இருப்போம். என்ன ஒரு வேண்டுதல் மனசில் நினச்சிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் நினச்சி நம்ம வந்து சாமியை கும்பிடுவோம். அந்த வேண்டுதலை நினச்சி விரதம் இருப்போம். ஒரு நாள் விரதம் இருப்போமா, இல்லை வாரத்தில் ஒரு நாள் சில பேர் இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம சமயபுரம் மாரியம்மன் நமக்காக, தன்னுடைய குழந்தைங்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு மாதம் பச்சை பட்னி விரதம் இருக்காங்க. அதாவது மாசியில் ஆரம்பித்து இந்த பங்குனி முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா எந்த ஆகாரமும் கிடையாது. நீர் மோர், இளநீர் இந்த மாதிரி தான் வந்து அம்மனுக்கு வந்து படைப்பாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா சமயபுரத்தில் மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் விழா அப்படின்னு நடக்கும். அது இந்த டைமில் தான் நடக்கும். நிறைய வாரங்கள் கடந்து போயிடுச்சு. இன்னைக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி. இந்த வாரம்தான் கடைசி வாரம். அதாவது விரதமும் முடியுது, பூச்சொரிதல் விழாவும் இதுதான் கடைசி வாரம்.
ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வந்து அந்த ஒரு மாதம் பச்சை பட்னி விரதம் இருக்கிறாங்க. யாருக்காக? நமக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக அந்த அம்மா விரதம் இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அந்த சிவனை நினச்சி தியானிச்சு விரதம் இருக்காங்க. நம்மலாம் வந்து ஒரு நாள் விரதம் இருந்தாலே அப்பாடா ஐயோ முடியலையே முடியலையே அப்படின்னு சொல்லி எப்படா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி மைண்டெல்லாம் சில பேருக்கு வரும். அது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பட்னி விரத நாட்களில் வந்து சில பேர் அம்மா எப்படி ஒரு மாதம் விரதம் இருக்காங்களோ, வெறும் நீர் மோர் எடுத்துக்கிட்டு இளநீ எடுத்துக்கிட்டு அப்படி இருக்காங்களோ, அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. இல்லை வாரத்தில் அந்த 3 நாள் கூட ஒரு சில பேர் வந்து விரதம் இருப்பாங்க. இல்லை என்னால் அப்படி முடியலம்மா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி கடைசி வாரம்ன்றதுனால இன்னைக்கு ஒரு நாள் முழுமையாக நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். அதுவும் என்னால் முடியாது, இந்த ஒரு நாள் கூட முடியாது, என்னம்மா நான் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே வேணாங்க. அந்த அம்மா படத்தை வச்சு ஒரு அழகாக வந்து ஒரு அகல் விளக்கில் நெய் போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதல் என்னன்னு சொல்லி உங்கள் மனசில் நினச்சி அந்த அம்மனை மனசில் நினச்சி ஆத்மார்த்தமாக கும்பிடுங்க. கண்டிப்பாக அந்த SAMAYAPURAM MARIAMMAN உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவா. கோயிலுக்கு தான் போகணும், அங்கே போனால் தான் என் வேண்டுதல் நிறைவேறும், அங்கே என்னால் போக முடியலையே, நான் என்ன பண்ணுறது, அந்த மாதிரிலாம் புலம்பவே புலம்பாதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கா அவ. நீங்கள் கோயிலுக்கு போகிறது நான் தப்புன்னு சொல்ல, கோயிலுக்கு போகலாம், அந்த அம்மாவை பார்க்கலாம். முடியாத பட்சத்தில் நான் சொல்கிறது, நம்மளால் முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில் கூட போயிட்டு வரலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னா உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து நான் சொன்ன மாதிரி இந்த நெய் விளக்கு ஏற்றி அம்மன் படம் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த அம்மனை மனசில் நினச்சாலே போதும், அந்த உருவத்தை மனசில் நினச்சாலே போதும். படம் இருந்தால் அதை வைத்து பூச்சொரிதல் விழா இது கடைசி வாரம் இல்லையா, பூவெல்லாம் போட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் பூஜை பண்ணி உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். அந்த அம்மா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பா. ஆத்மார்த்தமாக அந்த அம்மாவை நினச்சி வேண்டுங்க. சமயத்தில் வருவாள் சமயபுரத்தாள். சமயத்தில் வந்து எந்த டைமில் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது அவளுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. என்னால் நடக்கலையே, இவ்வளோ வேண்டுமே, இவ்வளோ விரதம் இருந்தமே, ஒன்றுமே நடக்கலையே, இந்த மாதிரி சில பேர் நினச்சிட்ருப்பாங்க. எந்த நேரத்தில் உங்களுக்கு அது கொடுத்தா அது உங்களுக்கு நல்லதுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த நேரத்தில் உங்களை வந்து சேரும்.
அதுதான் வந்து சமயத்தில் வருவாள் சமயபுரத்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்போ தேவையோ அந்த அம்மா கண்டிப்பாக இறங்கி வருவாள். சமயபுரம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த அம்மனை பார்த்துட்டு நம்ம திரும்பி வரும்போது கிடைக்கிற அந்த மன நிம்மதி, அந்த ஆறுதல், அது அங்கே போனாதாங்க தெரியும். நம்ம சொல்லி யாருக்கும் புரியாது. கண்டிப்பாக அங்கே போனவங்க எல்லாருக்குமே வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருப்பாங்க. ஏமாற்றமே கிடையாதுங்க. அந்த அம்மா வந்து யாரையும் ஏமாற்றவே மாட்டா. திருப்தியாக தான் அனுப்புவாள், திருப்தியாக தான் ஊருக்கு அனுப்புவாள். நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாள். நமக்கு வந்து ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்கும் அங்கே போயிட்டு வரும்போது. எனக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே கிடச்சிருக்கு. அது வந்து நான் இன்னொரு ஒரு பதிவில் சொல்கிறேன். ஏன்னா அந்த அம்மனை பற்றி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பேசிக்கிட்டே போகலாம். எப்படி அந்த அம்மனை பார்க்கணுன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி அந்த அம்மனை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். எல்லாருக்கும் அந்த சமயபுரம் மாரியம்மனோட அருள் கிடைக்கட்டும். எல்லாரும் வந்து சந்தோஷமாக கோயிலுக்கு போக முடியலன்னா கூட பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி வீட்டில் விளக்கேற்றி அந்த அம்மனை கும்பிடுங்க. எல்லா வளமும் எல்லா நலமும் அந்த சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Star Style Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் Star Style Tamil சேனலோட மெம்பர் ஆகுங்க. ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நம்ம Star Style Tamil சேனலோட மெம்பர் ஆகிடுங்க. And this is Raji signing off. See you, take care, bye bye. Om Shakti Parasakthi.
சமயபுரத்தாளே சாம்புராணி வாசகியே, சமயபுரம் எல்லைய விட்டு தாயாரே வாரும் அம்மா. மருவத்தூராளே பங்காரு காமாட்சியே, மருவத்தூராளே பங்காரு காமாட்சியே, சமயபுரம் எல்லைய விட்டு தாயாரே வாரும் அம்மா. மாயே திரிசூலி ஆதி பரமேஸ்வரி, தாயே மகமாயி தங்கமுத்து மாரியளே.
ஓம் சக்தி பராசக்தி.